திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய ஐம்பத்து ஒன்பதாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய ஒன்பதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கழிந்த பற்றுடை வசிட்டனது இருக்கையா கவிஞர் மொழிந்த நந்தியம் பெருவரை மொய்த்த சூழ்முகில்கள் பொழிந்த சீதநீர் பொற்புறு சாடியில் பொங்கி வழிந்த பாலென திசைதோறும் இழிந்தன மன்னோ. கழிந்த பற்றுடை வசிட்டனது இருக்கையா, ஆசையில்லாத பற்றற்ற வசிஷ்ட முனிவருடைய இருப்பிடமாக கவிஞர்களெல்லாம் சொல்லக்கூடிய நந்திமலை, கவிஞர் மொழிந்த நந்தியம் பெருவரை நந்திமலை மொய்த்த சூழ்முகில்கள், அதை சூழ்ந்த அந்த கருமேகங்கள், பொழிந்த சீத நீர், அவை பொழிந்த அந்த மழைநீர், குளிர்ச்சி பொருந்திய மழைநீர், பொற்புரு சாடியில் பொங்கி வழிந்த பாலென திசைதோறும் இழிந்தன மன்னோ. ஒரு அழகிய பானையிலே வைக்கப்பட்டிருந்த பாலானது பொங்கி வழிந்தால் எப்படி எல்லா திசையிலும் பொங்கி வழியுமோ அதை போல எல்லா திசையிலும் நோக்கி பாய்ந்தன அந்த மேகங்களிலிருந்து பொழிந்த மழை நீர் என்று நந்திமலையிலே மேகங்கள் பொழிந்த மலையை விவரித்து சொல்லுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.